தமிழகத்தில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பதிவாகிட்டு இருக்கு. சொல்லிக்கொண்டே இருந்தோம், மழை பொழிவு பதிமூன்றாம் தேதி வரைக்கும் உறுதியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இடைவிடாத கனமழை பாருங்க, ஆரம்ப கட்டத்துல ஒரு ஒன்பது சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பதிமூணு சென்டிமீட்டர் நாகப்பட்டினத்துல மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக டெல்டா மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளில் பதிவாகிட்டு இருக்கு. அதே மாதிரி தென் மாவட்டத்திலையும் நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. தென் மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் உண்டு. இன்று இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்திலும் மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம். ஆகவே நமக்கு பதிமூன்றாம் தேதி வரை, அதாவது இன்று வரைக்கும் மழை பொழிவு பொறுத்தவரை உறுதியாக நமக்கு வந்து கண்டிப்பாக உண்டு. பல மாவட்டங்கள் நிச்சயமாக நமக்கு மழை கிடைக்கும். அதுல சில மாவட்டங்கள் மழை வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் மழை வாய்ப்பு குறைவு, எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பொழியும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுல போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை ஆகிட்டு இருக்கு. சீக்கிரமா போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செவன்டி பர்சன்ட்லேருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்குமே நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிறோம். உங்களுக்காகவே சிறந்த தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து இப்போ தமிழகத்தில் நேற்று இரவு மற்றும் இன்று அதிகாலை நேரங்களில் பல்வேறு மாவட்டங்களில் மழை மிகவும் தீவிரமாக இருந்திருக்கிறது. அதே மாதிரி அதிகாலை வேளையில பல்வேறு மாவட்டங்கள்ல பரவலாக மழையும் பதிவாகி இருக்கிறது. தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய கடைசி மழை தான் இன்னைக்கு நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. வடகிழக்கு பருவமழையினுடைய கடைசி மழை இன்றோட முடிகிறது நண்பர்களே. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். வடகிழக்கு பருவமழை பொங்கலுக்கு பிறகு ஓய்வு கொடுக்கும் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே நம்ம கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக நம்ம கொடுத்திருந்தோம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ பொங்கலுக்கு வரைக்கும் தான் இந்த வடகிழக்கு பருவமழை. பொங்கல் முடிந்தவுடன் வடகிழக்கு பருவமழையும் நமக்கு வந்து முடிவடையும். இதனால பருவமழையினுடைய தீவிரம் குறைய போகுதுங்கிறதுனால இனி வரப்போகிற நாட்கள்ல மழை பொழிவுகள் இருக்குமா அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. நிச்சயமா அதை குறித்தும் நம்ம இந்த வானிலை அறிக்கையில கேட்கலாம். முதலாவது இப்போ எது வரைக்கும், அதாவது எத்தனை சென்டிமீட்டர் நமக்கு மழை பதிவாயிருக்கு, எங்கெல்லாம் நமக்கு மழை பதிவாயிருக்கு, இன்று இரவு மற்றும் நள்ளிரவுல எங்கெல்லாம் நமக்கு மழை பதிவாகும் என்பது குறித்து இதுல நம்ம தெளிவா பார்க்க போகிறோம். இன்று இரவு மற்றும் நள்ளிரவில் தென் மாவட்டங்களில் பரவலாக மழை வரப்போகிறது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் இன்று இரவு நேரங்களில் பகுதியாக ஒரு சில இடங்களில் மட்டும், இன்று இரவு நேரத்தில் பகுதியாக ஒரு சில இடங்களில் மட்டும் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக லேசான மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்களில் கனமழை கூட வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்கள்.
டெல்டா மாவட்டத்தில் நாகப்பட்டினம் மாவட்டம், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், கோடியக்கரை பகுதிகள், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி இது போன்ற இடங்களிலும், அதே மாதிரி தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம், ஒரத்தநாடு, ஐயம்பேட்டை, தொடர்ந்து அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரித்து காணப்படும். டெல்டா மாவட்டத்தில் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை மாவட்டத்திலும் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட வாய்ப்பு இருக்கு. மயிலாடுதுறையில கூட நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுகள் நீங்க எதிர்பார்க்கலாம். அப்போ நமக்கு வந்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள், உள் மாவட்டத்திலும் சில இடங்கள்ல மழை பதிவாயிருக்கு. ஏற்கனவே நம்ம சொன்னது போல உள் மாவட்டத்திலும் சில இடங்கள்ல மழை பகுதியாக பதிக பதிவாகவும் ஆரம்பிச்சிருக்கு. இனி வரப்போகிற நாட்கள்ல மழை வாய்ப்புகள், மழையினுடைய தீவிரம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். கவலையப்படாதீங்க. தொடர்ந்து இன்று இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள், நாளைய தினங்களிலும் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை வந்து பெய்ய போகிறது. அப்போ டெல்டா மாவட்டங்கள் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழையாகவும் இனி வரும் மணி நேரங்களில் நமக்கு பதிவாகும். இன்று அதிகாலை நேரங்களிலும் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கனமழையானது கொட்டி தீர்த்தது. இனி அடுத்தடுத்து வரப்போகிற நாட்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பதாக வட தமிழக கடலோர மாவட்டங்களும் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே பெரும்பாலும் காணப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் அநேக நேரங்கள் வானம் மேகமூட்டமாக காணப்படும். சில இடங்களில் லேசான மற்றும் மிதமான மழை பகுதியாகவே பதிவாகும். மாவட்டம் முழுவதும் எதிர்பார்க்க முடியாது. அப்போ கடலோர மாவட்டங்களை தொடர்ந்து உள் மாவட்டங்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையிலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும், சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல பகுதியாக மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டத்தில் பகுதியாக லேசான மற்றும் மிதமான மழையாக பதிவாக போகிறது. மதுரை மாவட்டங்கள்ல நமக்கு அவ்வப்போது நமக்கு லேசான மழை நிச்சயமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். அப்போ நமக்கு நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பகுதியாக லேசான மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே தொடர்ந்து விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்கள் மற்றும் தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் நமக்கு உறுதியாக மழை பொழிவு தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல பரவலாக கனமழையும், சில இடங்கள்ல நமக்கு மிதமான மழை மற்றும் லேசான மழையுமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே ஒவ்வொரு நாட்களிலும் நமக்கு மழை பொழிவு மற்றும் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அடுத்ததாக இந்த பதினைந்தாம் தேதி முதல், அதாவது தை ஒன்று ஆரம்பித்தவுடன் மழை எல்லாமே நமக்கு முடிவுக்கு வந்து பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் மிக தீவிரமாக இனி வரப்போகிற நாட்களில் நம்ம வந்து பதிவாகும். சும்மா சாதாரணமான பனிப்பொழிவுலாம் கிடையாதுங்க. நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம், கோத்தகிரி, குன்னூர்ல இருக்கிற அந்த பனிப்பொழிவு தமிழ்நாடு முழுவதுமாக எல்லா இடத்துலையும் வரப்போகுது. மலைப்பகுதிகளில் இருக்கிற அதே பனிப்பொழிவு நிறைய மாவட்டங்களை நம்ம பார்க்க போகிறோம். இயல்பிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் குறைவாக வெப்பநிலையானது பதிவாக போகுது. குளிருடைய தாக்கம் மிக மோசமாக இருக்க போகுது. ஜனவரி மா அதாவது குறிப்பாக அந்த ஜனவரி இருபதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இந்த காலகட்டங்களில் பனிப்பொழிவு மிக தீவிரமாக தமிழகத்தில் இருக்கும். பல மாவட்டங்கள், குறிப்பாக உள் மாவட்டங்கள் பதினாறு டிகிரி செல்சியஸ், பதினைந்து டிகிரி செல்சியஸ் வரைக்குமே கூட வெப்பநிலை வந்து பதிவாகும். கடலோர மாவட்டங்கள் முன்பதாக இருபத்தோரு டிகிரி செல்சியஸ், இருபது டிகிரி செல்சியஸ் ஆக சென்னை போன்ற இடங்கள்ல பதிவாயிட்டு இருந்தது. ஆனால் இனிமே நமக்கு அப்படி இருக்க போறது இல்லை. பதினெட்டு அல்லது பதினேழு டிகிரி செல்சியஸ்ல நமக்கு வந்து வெப்பநிலை இருக்க போகுது. அதனால பனிப்பொழிவு ரொம்ப மோசமா இருக்கும் அப்படிங்கிறனால தயவு செய்து கவனமா இருந்துக்கோங்க. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவு கொட்டி தீர்த்துள்ளது. இனி வரப்போகிற நாட்களிலும் நமக்கு மழையினுடைய தீவிரம் நிச்சயமாக தமிழகத்துல உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். நாகப்பட்டினத்தை தொடர்ந்து மற்ற டெல்டா மாவட்டங்களிலும் இரவு நள்ளிரவில் பரவலாக மழை உண்டு. சில சமயங்களில் மிதமான மழையாக எதிர்பாருங்க, சில சமயங்களில் கனமழையும் வெளுத்து வாங்கிரும். ஆகவே நண்பர்களே, மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. பல மாவட்டங்கள் மழை கிடைச்சிருக்கு. இனி வருகிற நாட்கள் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. ஸ்டோர் லிங்க் நம்ம கொடுத்துருக்குறோம். அதே போல் ஸ்டோர் ஆப்ஷன் நம்ம சேனல்ல இருக்கு. மறக்காம போய் ப்ராடக்ட் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செவன்ட்டி பர்சன்ட்லேருந்து நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது.